ஞாயிற்றுக்கிழமை முப்பது முதியோர் பசியை போக்க உங்களால் முடிந்ததுவே என்னால் முடிந்ததுவே நல்லது செய்ய பணம் வேண்டாங்க. உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள். கஷ்டப்பட மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் பிள்ளையாரு. எனக்கு உங்கள் உதவி எனக்கு தேவை பிள்ளையாரு. கண்ணீரை என்னைக்காட்டு ஒரு நாள் என்னோட தர்மம் அவங்க கண்ணீரை துடைக்க இந்த ஒரு ரூபாய் பிச்சைக்காரன் வருவார். ஏழை மக்கள் கண்ணீரை துடைக்க இந்த ஒரு ரூபாய் பிச்சைக்காரன் இந்த ஒரு ரூபாய் பிச்சைக்காரன் வருவார். முயற்சி வீண் போகாது. தர்மம் தலை காக்கும். அதுக்கான நேரம் சீக்கிரமாக வராது. அந்த இந்த நம்ம பண்ணுற முயற்சி தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். நம்ம கூட இருக்கிற நாம பார்த்துக்கிட்டா நம்ம தாங்க கடவுள். நம்ம கூட இருக்கிறவங்க நாம பார்த்துக்கிட்டா நமக்கு மேலே இருக்கிற அந்த கடவுள் பார்ப்பாரு. அந்த கடவுளே நீங்கள் தான். கஷ்டப்படுற மக்களை வாழ வைக்கிற எல்லாருமே கடவுள் தான். வேடிக்கை பார்க்குறவங்க மனிதர்கள். நம்ம கையில் பணம் இல்லை, அவங்க கண்ணீரை நம்ம துடைக்கணும், அவங்களுக்கு நம்ம நல்லது செய்யணும். அந்த ஏ அந்த மனசு இருக்கிறவங்க மனித கடவுள். இப்பவும் சொல்கிறேன், நல்லது செய்ய பணம் வேண்டாங்க. உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள்.
அதெல்லாம் என்னன்னு தெரியுமாடா உனக்கு? சேர்ந்திருந்தா காதலோட வேல்யூ புரியாது, பிரிஞ்சிருந்தாதான் புரியும்.
நெருஞ்சி முள்ளு உடம்பு பூரா முள் இருக்கும். இவன் நெஞ்சா கூட்டில் எப்போதும் தம்பிருக்க. இவனை போல ஊருக்குள்ள யாரும் இல்லையே. இவன் கூட வரும் நிழலு கூட கோழ இல்லையே. கண்ணீர் விட்டு பாசம் சொல்லி பழக்கம் இல்ல. இவன் பாசத்துல பாறை கூட கரையும் புள்ள.